ஆஷாட நவராத்திரி அப்படின்றது வந்து ஆஷாட மாதம்ன்றது ஆடி மாதம்னு சொல்லுவாங்க ஆனா பொதுவா நம்ம ஆடி மாசத்திலேயே இந்த வாராகியோட நவராத்திரியை கும்பிடுறோம் அதாவது நவராத்திரி நாலு தெய்வங்களுக்கு அப்போ அம்பாள் எவ்வளவு பெரிய இடத்துல இருக்கா நாலே நாலு பெண் தெய்வங்களை குறிப்பிட்டு தான் அந்த நவராத்திரி முன்னாடி எல்லாம் நடந்திருக்கு அதுல நாலு பெண் தெய்வங்கள்ல நம்மளுடைய லலிதாம்பிகை அவங்க தான் வந்து எல்லாத்துக்கும் தலைவின்னு சொல்றோம் அவங்க எவ்வளவு பெரிய இடம் கொடுத்துருந்தா வாராகிய என்ன இந்த வாராகிய போயின்னு யாராவது பேசுறாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு நவராத்திரியே இருக்குங்க அப்படின்னு ஒத்த வார்த்தையில நம்ம முடிச்சிடலாம் அந்த அளவுக்கு ஒரு ஒரு பெரிய விஷயம் இது இந்த அம்பாள் யாரு அப்படின்னா ஒவ்வொரு உயிருக்கும் ஆதாரம் என்ன அப்படின்னா சாப்பாடு அந்த சாப்பாடு எங்க இருந்து வருது விவசாயம் நல்லா நடக்கணும் பயிர்கள் விளைஞ்சு வரணும் அதை விளைவிக்கிற காலம்தான் இந்த ஆடி மாதம் ஆடி மாதம் எப்படி ஒரு ஒரு பெண் கருவுற்று தனக்குள்ள அடுத்த சந்ததியை கொண்டு வருவாளோ அது மாதிரி அம்பாள் இந்த பூமி தாயா இருக்கக்கூடிய அம்பாள் கருவாகி தன்னுடைய குழந்தைகளா வாழக்கூடிய நம்ம எல்லாருக்கும் அவா கருவுற்று பயிரை விளைவிச்சு நமக்கு பசிப்பினி ஆட்டுறதுக்கான வேலையை செய்யிற நேரம்தான் இந்த நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்பேற்பட்ட அந்த நவராத்திரியை நம்ம எப்படி கொண்டாடணும் புதுசு புதுசா அப்படின்னு யாராவது நினைக்கிறீங்க அப்படின்னா இது புதுசு இல்ல மறைக்கப்பட்ட வரலாறு மறைக்கப்பட்ட வழிபாடு